அன்றத்தோழரின் வடக்குக்கான விஜயம் முதலாம் தேதி நடைபெற இருக்கின்றன. உண்மையாகவே அந்த பயணம் என்பது எங்களது ஓராண்டுகள் பூர்த்தியை வடமாகாணத்திலிருந்து ஆரம்பிப்பதே எமது இலக்கு. உண்மையாகவே எமது தொழிற்சாலையை கூட முதலாவதாக ஆனையிறவு உப்பளத்தை ஆரம்பித்தது கூட எமது அரசாங்கத்தின் முதலாவது தொழிற்சாலை திறப்புகளாக ஆனையிறவு தொழிற்சாலையை ஆனையிறவு உப்பளம் இருந்தது. அதே நிமித்தம் எங்களது ஓராண்டு பூர்த்தியிட்டு அன்றத்தோடரின் வாக்குறுதிகளாக இருந்தன. உண்மையாகவே இலங்கையில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை யாழ்ப்பாணத்தில் நிறுவது என்று அவரது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் தெரிவித்திருந்தார். அதை நிமித்தமாக முதலாம் தேதி 12 மணிக்கு கடவுச்சீட்டு அலுவலகம் திறப்பு விழா. அதே நேரம் மயிலிட்டி துறைமுகத்தில் 10:30க்கு அடிக்கல் நாட்டு விழா. அதையிட்டு பிறகு யாழ்ப்பாண நூலகம், எங்குமே பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண நூலகம் என்பது ஒரு தமிழர்களின் அடையாளம், அதே நேரம் இலங்கையின் அடையாளம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். அதே நேரம் உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக யாழ்ப்பாண நூலகத்தை யாழ்ப்பாணத்தில் இருந்து பார்ப்பதையும் விட்டு உலகத்தார்களும் அதை அவதானிப்பதற்காக யாழ்ப்பாண நூலகத்தை நவீன முறையில் டிஜிட்டல் மயமாக்கான ஆரம்ப பணியையும் அன்றைய தினம் ஆரம்பிக்கிறார். அதே நேரம் சர்வதேச விளையாட்டு மைதானம் மண்டதீவில் அடிக்கல் நாட்டு விழாவை ஆரம்பிக்கின்றார். அதை தொடர்ந்து அன்றைய தின நிகழ்வு முடிவடைந்து 2ஆம் திகதியானது பளை பிரதேசத்தில் தென்னங்கன்று நாற்று நிலையத்தை ஆரம்பிப்பதற்கு செயற்பாடை 2ஆம் தேதி ஆரம்பிக்கிறார். அதே நேரம் தமிழர்கள் பலர் இன்னல்களை அனுபவித்த பிரதேசமான வட்டுவாகல் பாலம் இதுவரை காலமும் யாராலும் கண்டும் காணாமல் இருந்தது. அதற்கான ஆரம்ப பணியையும் ஆரம்பிக்கின்றார். உண்மையாகவே எடுத்துக்கொண்டால் எம்மை பொறுத்தவரைக்கும் வடக்குக்கான அபிவிருத்தியை இலக்காக கொண்டு எமது அரசாங்கம் செயற்படுகின்றன. அதிகளவான நிதியை வடமாகாண சபைக்கு இந்த ஆண்டு 2.5 மடங்கு அதிகமான நிதியை வடமாகாண சபைக்கு இருக்கு. அடுத்த ஆண்டும் எமது நிதியானது அதிகமாக இருக்கும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.